பழமுத்திரசோலை முருகன் கதை. பழமுத்திரசோலை என்பது தமிழகத்தின் மதுரை அருகில் உள்ள புகழ்பெற்ற முருகன் திருத்தலங்களில் ஒன்றாகும். இது ஆறு படை வீடுகளில் அர்ச்சுனன் விருந்து பெற்ற இடமாகவும் முக்கியமான ஆறாவது படை வீடு ஆகும். பழமுத்திரசோலை இடத்தின் சிறப்பு. இது அடர்ந்த காடுகள் மற்றும் பழவகைகள் நிறைந்த ஒரு நாட்டு சூழலில் அமைந்திருக்கிறது. இதனால்தான் பழமுத்திரசோலை பழங்கள் நிறைந்த தோட்டம் என்று பெயர் பெற்றது. பழமுத்திரசோலை குறித்த புராணக் கதை.
முருகப்பெருமான் சூரபத்மனை வெற்றி கொண்ட பின்பு அவரது புகழை பரப்ப பல்வேறு இடங்களுக்கு சென்றார். அந்தக் காலத்தில் அவனிகள் பூமியில் மீண்டும் தீங்கு விளைவிக்கத் தொடங்கினர். அவர்களை அழிக்கவே முருகன் பழமுத்திரசோலையை அடைந்தார்.
அங்கே இவர் ஒரு கிழவனாக, ஒரு கிழத்தியாக, ஒரு மாணவியாக மற்றும் ஒரு வேளாளராக வாடி வந்த பல்வேறு ரூபங்களில் தனிக்கனி தெரியும் மனிதர்களாக வருகிறார்கள். இவர்களுடன் முருகன் மாறுவேடத்தில் கலந்துரையாடுகிறார். இது யாருக்காக? அப்போது வள்ளி என்ற மலைமகள் அங்கே வேடனாக வாழ்ந்தாள்.
வள்ளியை மணக்க விரும்பிய முருகன் அவளை பரீட்சிக்கவே இந்த மாறுவேடங்களை எடுத்தார் என்று கூறப்படுகிறது. முன்னாள் காதல், பரீட்சை மற்றும் ஆன்மீக விளக்கம் கொண்ட இந்த கதை.
காமம்,
அறம்,
பொருள், வீடு,
வீரம் எனும் ஆறு தர்மங்களை அறவழிப் பயணம் தழுவியது என கருதப்படுகிறது. வள்ளி திருமணம்.
முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொள்ளும் இடமாகவும் பழமுத்திரசோலை குறிப்பிடப்படுகிறது. இது அவருடைய இரண்டாவது திருமணம்.
முதல் திருமணம் தெய்வானை. சுருக்கமாக, பழமுத்திரசோலை என்பது முருகப்பெருமானின் ஆறாவது படைவீடு. இங்கு அவர் வள்ளியை மணந்தார்.
காமம், அறம், பொருள், வீடு, மோட்சம் போன்ற வாழ்க்கை வழிகளையும் இந்த தலம் பிரதிபலிக்கிறது. இது நற்கருத்துகள், தியானம் மற்றும் ஆன்மீக வாழ்வின் முழுமையைச் சொல்வதற்கான ஒரு திருத்தலம்.